ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi இரண்டாம் பத்து முதல் திருமொழி நாலாம் பாசுரத்தை அனுபவிக்க மானசீகமாக இப்போதே ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். கிருஷ்ணன் இப்போது திடீர்னு சங்கு சக்கரங்களையும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கையும் தூக்கி காட்டி அப்பூச்சி காட்டி நண்பர்களை எல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறான். நாமும் அப்படியே ஒரு திகில் அனுபவம் போல கிருஷ்ணன் அடுத்து எப்படி பயமுறுத்த போறான் அப்படிங்கிறத அனுபவிக்க நான்காவது பாசுரத்தை இப்போது பார்க்க தயாராக உள்ளோம். இப்ப என்ன பண்ணானா, இது வரைக்கும் ஒவ்வொருத்தரை எப்படி பயமுறுத்தினானோ அது போல கூட விளையாடும் சிறுவர்களை பயமுறுத்தினான். இப்ப நாலாம் பாட்டுல டூ இன் ஒன், ஒரே நேரத்துல கம்சனை எப்படி போய் கிருஷ்ணன் பயமுறுத்தினானோ அதே சமயம் கோபிகைகள்லாம் குளிச்சுட்டு இருக்கும் போது அவ வஸ்திரத்தை திருடிட்டு போய் அவளை எப்படி பயமுறுத்தினானோ ரெண்டு பயத்தையும் ஒருங்கே தருகிறேன் என்று தன் நண்பர்களை பயமுறுத்த பார்க்கிறான் கண்ணபிரான். எப்படி அச்சுறுத்தினான்? ரெண்டு பயம் ஒரே நேரத்துல வந்தா எப்படி இருக்கும்னு பாருங்க. கம்சன் கிருஷ்ணன் வந்துருவானோ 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 பயந்துட்டே இருந்தான். முன்னாடி வந்து நின்னான், கம்சன் திகைச்சு போயிட்டான். இந்த பக்கம் கோபிகைகள்லாம் நாங்க யமுனையில நீராட போறோம்னு போனா அவளுடைய ஆடைகள் எல்லாம் எடுத்துட்டு போய் மரக்கிளையில உட்காந்துட்டான் கிருஷ்ணன். அச்சோச்சோ ஆடைகளை கொண்டு போயிட்டானே, கோபிகைகள் பயந்துட்டா. ரெண்டு பயத்தையும் சேர்த்து இப்ப என் நண்பர்களுக்கு காட்டுகிறேன் பார். அதுக்காக பகவான் உடனே பயமுறுத்துபவன் எடுத்துக்க கூடாது. இதெல்லாம் விளையாட்டு. தன் நண்பர்களோடு பயமுறுத்தி விளையாடி அப்பூச்சி விளையாடணும்னு ஆசைப்படுறான். இதை பகவானுடைய எளிமை என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நாலாம் பாசுரம் பார்த்துடலாமா? இருட்டில் பிறந்து போய் ஏழை வல் ஆயர் மருட்டை தவிர்ப்பித்து வன்கஞ்சன் மாள புரட்டி அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இருட்டில் பிறந்து போய் ஏழை வல் ஆயர் மருட்டை தவிர்ப்பித்து வன்கஞ்சன் மாள புரட்டி அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, கம்சனை கிருஷ்ணன் எப்படி அச்சுறுத்தினான், அதுதான் பாட்டின் முதல் பகுதி. இருட்டில் பிறந்து போய் ஏழைவல் ஆயர் மருட்டை தவிர்ப்பித்து வன் கஞ்சன் மாள புரட்டி. கம்சனை எப்படி பயமுறுத்தினான் அப்படின்னா, இருட்டில் பிறந்து, இருட்டுல நல்ல நடு நிசி, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தேய்பிறை அஷ்டமியில ஆவணி ரோஹிணி அஷ்டமி திருநாள் ஸ்ரீ ஜெயந்தி, நல்ல நள்ளிரவு இருட்டு நேரத்துல இருட்டான சிறைச்சாலையில இருட்டான கருப்பு குழந்தையா வந்து அவதரித்தானா. என்ன காரணம்னா, வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் ரசிக்கிறார். கம்சன் கத்தி எடுத்துட்டு எட்டாவது குழந்தை, எட்டாவது குழந்தை, எட்டாவது குழந்தை, அது பிறந்தா பார் உடனே கொல்கிறேன் பார், அந்த எட்டாவது குழந்தை தான் அசரீரி சொல்லியிருக்கு எனக்கு யமன்னு, அதை விட்டேனா பார், அதற்கு முன்னாடி பிறந்த குழந்தைகளையே நான் விட்டு வைக்கல, எட்டாவது குழந்தையா விட்டு வைக்க போறேன்னு கையும் கத்தியுமாக கம்சன் சுத்திண்டே இருந்தானா. அதனால கிருஷ்ணன் பார்த்தானா, அவனுக்கு பயந்தவன் போல எங்க எங்கேயாவது வெளிச்சத்துல பிறந்துட்டா நாம் பிறந்தது தெரிஞ்சு கம்சன் வந்து கொன்னுடுவானோன்னு சொல்லி பயந்தவன் போல இருட்டான ராத்திரியில இருட்டான சிறைச்சாலையில இருட்டான கருப்பு குழந்தையா இருட்டில் பிறந்து அந்த இருட்டுல வந்து கிருஷ்ணனாக அவதரித்தான். இது பொங்கும் பரிவு பெருமாள்கிட்ட யார் இருக்கோ அவ ரொம்ப ரசிப்பாளாம். ராமானுஜருக்கு பிள்ளை உறங்காவில்லி தாசர் என்று ஒரு சிஷ்யர் இருந்தார். அவர் பெருமாள் மீது ரொம்ப அன்பு பக்தி பாசம் கொண்டவர். அவர் தினந்தோறும் சொல்லுவாராம், கிருஷ்ணன் அவதாரம் பண்ண இருட்டுக்கு நமஸ்காரம், இருட்டுக்கு நமஸ்காரம் வரான். இருட்டுக்கு ஏன் நமஸ்காரம் பண்ணணும்னா, ஆமா அந்த இருட்டு மட்டும் இல்லாம இருந்திருந்தா கம்சன் கண்ணுக்கு கிருஷ்ணன் தெரிஞ்சிருப்பானே, இவன் இருட்டுல பிறந்ததுனாலதான் அங்க யாருக்குமே ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னே தெரியல. இன்னொரு பக்கம் யசோதைக்கு மகளாக யோகமாயை பிறந்து எல்லாரையும் தூக்கத்துல வேற அழுத்திட்டா, அதனால குழந்தை பிறந்தது சுத்தமாவே வெளியில தெரியாது. இருட்டில் பிறந்து இப்படி தன்னை வெளியில காமிச்சுக்காம இருட்டுல பிறந்தான். அத்தோட நீனானா போய் போய்னா புறப்பட்டு போயிட்டான். குழந்தை பிறந்த உடனேயே பெற்றோர்களை பிரிந்து நேரா கோகுலத்துக்கு செல்கிறது. வசுதேவர் கண்ணனுடைய ஆணைப்படி கண்ணபிரான தலைக்கு மேல ஒரு கூடையில எழுந்தருள பண்ணி கொண்டு மதுரா சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்து யமுனா நதியை கடந்து கோகுலத்துல நந்தகோபருடைய இல்லத்துல கிருஷ்ணனை கொண்டு போய் விட்டுட்டு அங்கே பிறந்த பெண் குழந்தை யோகமாயை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து விடுகிறார். எல்லாரும் யோகமாயை எஃபெக்ட்னால தூங்கிட்டு இருந்ததுனால இந்த குழந்தை ஆள்மாறாட்டம் நடந்ததுங்கிறது யாருக்குமே தெரியாதான். யசோதைக்கு பிரசவம் ஆயிருக்கு. பிரசவம் பார்த்த டாக்டர் நர்ஸ் எல்லாம் ஆணா பெண்ணா என்ன குழந்தைன்னு பாக்குறதுக்கு முன்னாடி தூங்கி போயிட்டா. அப்படி எல்லோரும் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த நேரத்துல போய் இவன் பெற்றோர்களையும் பிரிஞ்சு போயிட்டான். அந்த தேவகி அவ மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும் அதை உணர்ந்து பெரியாழ்வார் பாடுகிறார். இப்பதான் இப்படி ஒரு அழகான குழந்தை, சாட்சாத் சர்வேஸ்வரன் பகவான் குழந்தையா வந்து பிறந்திருக்கான். ஆனா அப்படிப்பட்ட குழந்தைய அனுபவிக்க முடியல, பாலூட்ட முடியல, தாய்க்கு அந்த வேதனையை கொடுத்துட்டு போய் கம்சனுக்கு தெரியாதபடி இருட்டுல பிறந்தான். போய் பெற்றோர்களை விட்டு பிரிஞ்சும் போயிட்டான். அப்புறம் ஆயர்பாடியில வளரும் போது என்னாச்சுன்னா, கம்சன் சும்மா இருப்பானா? பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தாசுரன், அகாசுரன், பகாசுரன், வத்சாசுரன், கபித்தாசுரன், தேனுகாசுரன், பிரலம்பாசுரன், அரிஷ்டாசுரன், வியோமாசுரன், கேசி, இப்படி பல பல அசுரர்களையா அனுப்பி இந்த குழந்தைய கொல்லணும்னு பாக்குறான் கம்சன். ஆனா எத்தனை பேர் அனுப்பினாலும் கிருஷ்ணன் எல்லாரையும், ஆயர்பாடிங்கிறது ஒரு வழிப்பாதை, ஒன் வே டிராபிக் மாதிரி, அசுரர்கள் யார் போனாலும் திரும்பி கூட வரமாட்டா கம்சன்ட்ட. பார்த்தேன் குழந்தை இருக்கு இல்ல, சண்டை போட்டேன், அவன் அடிச்சான் நான் அடிச்சேன், ஒண்ணுமே கிடையாது. போனவா போனபடி இருப்பா, எந்த செய்தியும் திரும்பி வராது. அவளுக்கு மட்டும் இல்ல, அடியார்களுக்கும் ஆயர்பாடி ஒன்வே தான். ஏன்னா போனா கிருஷ்ணானுபவத்துல மூழ்கிடுவா, திரும்பி வரணுங்கிற ஆசை யாருக்கு வரும்? அதனால கம்சன் எல்லாரையும் அனுப்பி பார்த்தான், ஒருத்தராவது திரும்பி வரல.
அதே சமயம் ஆயர்கள் கண்டுபிடிச்சிட்டாலாம் இந்த அசுரர்களை எல்லாம் கம்சன் தான் அனுப்புகிறான்னு. அவ எப்படிப்பட்ட ஆயர்னா பாட்டு பாருங்க, ஏழை வல் ஆயர். அவர்கள் ஏழை, ஏழைகள். வல்னா வலிமை மிக்கவர்கள், ஏழைகளான வலிமை மிக்க ஆயர்கள். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். ஏழை ஆயர்னா என்ன அர்த்தம்னா அவளுக்கு ஞானம் குறைவான். அதாவது பணத்தால ஏழைன்னு அர்த்தம் இல்லை. அவள்கிட்ட பசுமாடு நிறையவே இருக்கு, நிறைய பால் தயிர் எல்லாம் அவள்கிட்ட இருக்கு. எதுல ஏழைனா ஞானத்தால் ஏழையாம். அப்போ ஒருவேளை எழுத படிக்க தெரியாதவா, மாடு மேய்க்கிறவா, அந்த அறிவுல ஏழையானா அதுவும் இல்ல. மாமுனிகள் இன்னும் ஆழ்ந்து வியாக்கியானம் பண்றார். கிருஷ்ணன்னு சொன்னா அறிவையே இழந்துடுவா, அப்படிப்பட்ட ஏழை. அதாவது இது பக்தியினால் வரக்கூடிய ஏழ்மையா. நம்ம பகவானை பார்த்துட்டோம்னா மத்த விஷயம் எல்லாம் மறந்துடுமா. ஏண்டா நீ ரொம்ப தெளிவா தானடா பேசிட்டு இருப்ப, அவ்வளவு விஷயம் தெரிஞ்சவா தானே இருப்ப அப்படி இப்படின்னு கேட்டா எல்லாம் சரிதான், கிருஷ்ணன் எதிர்த்தாப்புல இருக்கான், மத்ததெல்லாம் மறந்து போயிடுத்தும்பாளாம். அப்ப கண்ணனை பார்த்தால் அவன் மீது உள்ள அன்பினாலே மனசு அப்படியே கொஞ்சம் கலங்கி போய் என்னென்ன தெரிஞ்சிருக்கோ தெரிஞ்சதெல்லாம் மறந்து போய் சபலத்தாலே அறிவால் ஏழையாக அவிவேகிகளாக ஆகிவிடுவார்கள்னு அற்புதமான வியாக்கியானம் மணவாள மாமுனிகள் பண்றார். அப்போ கிருஷ்ணன்ட்ட அவ்வளவு பாசம் கொண்டவான்னு அர்த்தம். அந்த பாசத்துக்கு கண் தெரியாது, பாசம்ங்கிறது ரொம்ப சிந்திச்சு பார்க்காது, அது அன்பு காட்டத்தான் தெரியும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட அன்பு கொண்ட ஏழைகள். அதனால ஏழை என்பது உள்ளார்ந்த அன்பு கொண்டவர்கள்ங்கிறத குறிக்கிறது. வல் ஆயர், வலிமையான ஆயர்கள். அந்த வலிமைக்கு ஒரு வியாக்கியானம் மணவாள மாமுனிகள் பண்றார். என்னன்னா கிருஷ்ணன் திருவடிகளை கட்டியமா புடிச்சுட்டாலோ இல்லையோ, அதுதான் வலிமை. நீ உலகத்துல வேற எதை பிடிச்சாலும் அது நமக்கு துணை நிற்குமான்னு தெரியாது. பகவான் திருவடிகளை பிடிச்சுட்டா அதுதான் நமக்கு தெம்பு, அதுதான் ஸ்ட்ரென்த், அதுதான் வலிமை. அதனால வல் ஆயர். அந்த ஆயர்கள் என்ன பண்ணானா, கம்சன் என்ன எங்க கிருஷ்ணனை அழிக்கிறேன்னு சொல்லி அவன் இத்தனை பேர் அனுப்பின்னு இருக்கிறதா பாரு, நாங்க ஆயர்கள் எல்லாரும் கையில ஒரு வேலை எடுத்துன்னு கிளம்புறோம், போய் கம்சனை இப்பவே அடிச்சு கொண்டுட்டு வரோம் அப்படின்னு இவ கிளம்பிட்டாளாம். அப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணானா பாருங்க பாட்ட, இருட்டில் பிறந்து கம்சனுக்கு தெரியாம இருட்டுல அவதாரம் பண்ணிருக்கான். போய் கம்சனால ஆபத்து வந்துருமோன்னு பயந்துட்டு தான் ஆயர் பாடிக்கு வந்திருக்கான். அங்க வந்தாலும் வரிசையா அசுரர்கள் அனுப்புறான். அதனால ஏழை வல்லாயர், கிருஷ்ணன்னாலே அவ ஏழை, அப்படியே புத்தி கலங்கி அவனுக்கு உதவணும்னு நினைக்கக்கூடியவா வல் ஆயர், கிருஷ்ணன் திருவடி பலம் இருக்குங்கிற நம்பிக்கை கொண்ட ஆயர்கள். அதனால கம்சனை எதிர்த்து சண்டைக்கு போறோம்னு அவ போயிட்டாளாம். அப்போ கிருஷ்ணன் அவளை தடுத்தானா. இந்த விஷயம் புராணங்கள்ல சொல்லப்படல, பெரியாழ்வார் யசோதை ரசித்து பாடியிருக்கிறாள். ஆயர்கள்லாம் இப்பவே கம்சனை கொன்னுட்டு மறுவேலை பாக்குறோம்னு கிளம்பிட்டாளாம். கிருஷ்ணன் அவளை தடுத்து மருட்டை தவிர்ப்பித்து, மருட்டு அப்படின்னா மருள், மதிமயங்கிய நிலைன்னு அர்த்தம். ஆயர்கள் என்ன மருள், என்ன மயங்கிட்டா, என்ன கலங்கி போயிட்டா, எதை சரியா புரிஞ்சுக்கலன்னா இருட்டில் பிறந்து கிருஷ்ணன் கம்சனுக்கு பயந்துதான் இருட்டுல பிறந்தான் அப்படின்னு நினைச்சுட்டாளாம். கிருஷ்ணன் சொன்னானா, அதெல்லாம் இல்ல, இது என்னுடைய ஒரு லீலாரசம். என்ன லீலாரசம்னா, மொத்தம் இருட்டா இருக்கக்கூடிய இரவு நேரத்துல இருட்டான சிறைச்சாலையில இருட்டு குழந்தையா நான் பிறந்தா என் திருமார்புல மின்னல் போல் பிராட்டி மகாலட்சுமி ஒளி வீசுவாள். அந்த பிராட்டியின் ஒளியோடு என்னை நன்னா சேவிக்கலாம். அதனால தாயாருடைய பிரபாவம் நன்னா தெரியணுங்கிறதுக்காக நான் அப்படி இருட்டுல வந்து பிறந்தேன். இல்லையே அப்புறம் பயந்து ஓடி வந்து ஏன்னா பயந்தெல்லாம் ஓடி வரல, ஆயர்களான உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் தான் ஓடி வந்தேன். கம்சனை அழிப்பதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் நினைச்சிட்டு இருக்கேடா, அது வெறும் மூட்டை பூச்சி, மூட்டை பூச்சியை நசுக்கணும்னா எப்ப வேணா நசுக்கிக்கலாமே, இதுக்கு என்ன அவசரம், ஒரு பதினோரு வருஷம் கழிச்சு நசுக்கலாம்னு விட்டு வச்சிருக்கேன், அதனால நீங்க யாரும் இப்ப கலங்க வேண்டாம்னு. ஆய் ஏன்னா இவா பாட்டுக்கு கம்சனோட சண்டைக்கு போறேன்னு போய் அவன் அடிச்சுட்டா என்ன பண்றது? அதனால தன் பக்தர்களான ஆயர்களுடைய ஏழை வல்லாயர் மருட்டை தவிர்ப்பித்து, தவிர்ப்பித்து என்றால் அதை தவிர்த்தான், போக்கினான். அவள் கலங்கி போய் கிருஷ்ணனுக்கு கம்சனால ஆபத்துன்னு நினைச்சா. கிருஷ்ணன் நன்னா சொன்னான், நன்னா புரிஞ்சுக்கோங்க, கம்சனால எனக்கு ஆபத்து இல்ல, என்னாலதான் கம்சனுக்கு ஆபத்து என்று மருட்டை தவிர்ப்பித்து, நான் தான் அவனை அழிக்க போறேன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கன்னு மருட்டை தவிர்ப்பித்து அவர்களுடைய கலக்கத்தெல்லாம் போக்கினான். சொன்னது வெறும் வாய் வார்த்தைக்காக, கன்சோல் பண்றதுக்காக சொல்லல, சொன்னதை பதினோரு வயசானதும் நிறைவேற்றியும் காமிச்சான். எப்படி கம்சனுடைய வில் விழாவுக்கு சீஃப் கெஸ்டா போற மாதிரி போனான் கிருஷ்ணன். போன இடத்துல என்ன பண்ணான், கோலையா பீடம்னு ஒரு யானையை நிறுத்தியிருக்கான் கம்சன். சாணூரன் முஷ்டிகன்னு ரெண்டு மல்லர்களை நிறுத்தியிருக்கான். அதற்கு மேல கையில கத்திய வச்சுட்டு கம்சனும் நிக்கிறான். ஆனா கிருஷ்ணன் போய் என்ன பண்ணான்னா, வன் கஞ்சன் மாள, வன் கஞ்சன், வன் என்றால் வன் நெஞ்சம் கொண்டவன். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், வன் நெஞ்சன்னா வலிமையான கல் நெஞ்சம் கொண்டவன். ஏன்னா இந்த கிருஷ்ணனை போய் அழிக்கணும்னு யாருக்காவது தோணுமா? எவ்வளவு அழகா பகவான் வந்து அவதாரம் பண்ணியிருக்கான். வன் நெஞ்சன், அந்த கல் நெஞ்சக்காரன் கிருஷ்ணனை அழிக்கணும்னு நினைச்சான். ஆனா கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா, வன் கஞ்சன் மாள, மாளனா மாண்டு போகும்படி, அந்த கம்சன் மொத்தமாக அழிந்து ஒழியும்படியாக புரட்டி, புரட்டினா கம்சனை புரட்டி எடுத்துட்டானா. இங்க வியாக்கியானம் பாருங்க, கிடுகிடுன்னு கிருஷ்ணன் அந்த சபை நோக்கி போனான். கோலையாப்பிட யானையை அடிச்சு ஒழித்தான். சாணூரன் முஷ்டிகன், பலராமன் கிருஷ்ணன் ரெண்டு பேருமா சாணூரன் முஷ்டிகனோட மல்யுத்தம் பண்ணி அவளை வீழ்த்திட்டா. அதுக்கப்புறம் மேடையில ஒரு பெரிய மஞ்சம், அதன் மீது கம்சன் அமர்ந்து இருக்கிறான். சுச்சோ வந்துட்டானே, பதினோரு வருஷமா இவன் எப்ப வருவானோ எப்ப வருவானோ எப்ப வருவானோன்னு கலங்கிட்டு இருக்கோம், அச்சோ வந்துட்டானேங்கிறான் கம்சன். அப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணானா, புரட்டிய கம்சனை புரட்டினானா. எப்படி புரட்டினான்னா, நேரா கம்சனுடைய அந்த மஞ்சத்தின் மீது பாய்ந்து அவன் கேச பாசத்தை புடிச்சு கீழே தள்ளி கிருஷ்ணன் கம்சன் மேல குதிச்சான். சண்டை போடலையாம். அதான் புரட்டி. பாட்டுல என்னன்னா, கம்சன் அப்படி புரட்டி கீழே தள்ளினான், கிருஷ்ணன் அப்படி வந்து நின்னான். பார்த்தா கம்சன் செத்து போயிட்டானா. ஏன்னா எப்ப வருவானோ எப்ப வருவானோ எப்ப வருவானோன்னு பயந்துட்டு இருந்த கம்சன் கிருஷ்ணன் கிட்டக்க வந்துட்டான்னதுமே ஹார்ட் அட்டாக்ல கம்சன் போயிட்டானா. கிருஷ்ணன் சொன்னானா, நான் எங்க மாமாவை அடிக்க வரல, ஆஹா பதினோரு வருஷமா மாமாவை பிரிஞ்சு இருந்துட்டேனே, இப்பதான் மாமாவை பார்த்திருக்கேனேன்னு ஒரு சந்தோஷத்துல ஆற தழுவி கொள்வதற்காக மாமா மேல பாஞ்சேன், லேசாதான் பட்டுன்னு தட்டினேன், மாமா உடம்புல தெம்புல போல இருக்கு, பட்டுன்னு தட்டினா பொட்டுன்னு போயிட்டாருட்டான் கிருஷ்ணன். அப்படி கம்சனுக்கு ஒரு பயத்தை கொடுத்து, அதான் பெரியாழ்வார் திருக்குமாரத்தை ஆண்டாலும் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலேன்னா, நெருப்பு மாதிரி வந்தான் இவன், இவனே வயத்துல நெருப்பு கட்டின்னு இருக்கான் கம்சன், நெருப்பு மாதிரி கிருஷ்ணன் வந்தான், அத்தோடு கம்சன் முடிந்து போனான். அதான் வன் கஞ்சன் மாலை, அந்த கம்சன் அழியும்படியாக புரட்டி அவன் கேசத்தை பிடிச்சு கீழே இழுத்து மேலே குதித்து ஒரு புரட்டு புரட்டி கம்சனை மொத்தமாக அழித்தொழித்தான். அந்த பயத்தை ஏண்டா உன் நண்பர்களுக்கா காட்டுவ? இது கம்சனுக்கு டெரர் காமிச்சா ஓகே, ஆனா இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர் மருட்டை தவிர்ப்பித்து வன்கஞ்சன் மாலை புரட்டி, அந்த புரட்டெல்லாம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உன் நண்பர்களை பார்த்து திடீர்னு சங்கு சக்கரத்தை தூக்கி அச்சுச்சோ யாரா அது அப்படின்னு அஞ்சும்படியாக இப்படியா உன் நண்பர்களை அச்சுறுத்துவாய்? இது பரவாயில்ல. இந்த பாட்டுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட, அந்நாள் ஏ கிருஷ்ணா, அந்நாள் அன்னைக்கு ஒரு நாள், எங்கள், எங்கள்னா ஆயர்குல பெண்களான எங்களுடைய பூம்பட்டு, பட்டுனா பட்டாடைன்னு அர்த்தம், சில்க் ட்ரெஸ், பூனா அழகியன்னு அர்த்தம், பூம்பட்டு எங்கள் அழகான பட்டாடை எல்லாம் கொண்ட திருடின்னு போனியோ இல்லையோ, ஆயர் பெண்களான நாங்கள்லாம் குளிச்சுட்டு இருக்கும்போது எங்களுடைய பட்டாடை, அழகான பட்டாடையெல்லாம் திருடிட்டு மரத்துல போய் உட்காந்தியோ இல்லையோ. வெயிட் வெயிட், இதை பாடுறது ஆண்டாளா பெரியாழ்வாரா? பெரியாழ்வார் யசோதை பாவத்துல பாடுறார். பெரியாழ்வார் யசோதையோட புடவையை திருடின்னு போய் கிருஷ்ணன் இங்க மரத்துல உட்காருவானா? இந்த கேள்வி வரும் அல்லவா? இது ஆண்டாள் நாச்சியார் பாடலாம், அவ கோபிகையாகவே பாசுரம் பாடியிருக்கா, கோபிகைகள் நீராடும் போது பண்ணான். இது பெரியாழ்வார் பாடுவது பொருந்துமான்னா, மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியன் திருவாய்மொழி பிள்ளை அவர் ஒரு சுவாபதேச வியாக்கியானம்னு பெரியாழ்வார் திருமொழிக்கு வழங்கியிருக்கார். அதுக்கு அவர் ரெண்டு விதமா இதுக்கு விளக்கம் கொடுத்து காட்டியிருக்கார். ஒண்ணு என்னன்னா, இந்த ஒரு அடி பாடும்போது மட்டும் பெரியாழ்வார் யசோதை பாவத்துல பாடலையாம், ஒரு கோபிகை பாவத்துக்கே மாறிட்டாராம். அப்படி மாறுவாரான்னா பெரியாழ்வாருக்கு எல்லா விதங்களிலும் கிருஷ்ணனை அனுபவிக்கணும்னு ஆசை. ஒரு கோபிகை பெண்ணாக இருந்தும் அனுபவிக்கணும், தாயா இருந்தும் அனுபவிக்கணும். ஏன் இதே பெரியாழ்வார் ஹனுமான் பாவத்தில் பாசுரங்கள் பாடியிருக்கிறார். சீதையிடம் ஹனுமான் போய் அடையாளம் சொல்வதாக ஒரு தொண்டனாகவும் இருக்கணும், பெருமாளுக்கு தானே குழந்தையாவும் இருக்கணும், பெருமாளுக்கு தானே தேவியாவும் இருக்கணும், தானே தாயாவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அது பகவான்கிட்ட சாத்தியம், அது உலகத்துல சாத்தியம் இல்லை. இப்போ நமக்கு ஒருத்தர் தாய்னா தாய் தாயா தான் இருப்பா, தாயே நமக்கு குழந்தையாக ஆவதுங்கிறது சாத்தியம் இல்லை. ஆனா பகவானை பொறுத்தவரை அவன் நமக்கு குழந்தையாவும் இருப்பான், கணவனாவும் இருப்பான், தந்தையாவும் இருப்பான். நவவித சம்பந்தம்னு சொல்றோம். பிதாச்ச ரக்ஷகா சேஷி பர்த்தா ஜேயஹா ரமாபதிஹி சுவாமி ஆதாரஹா மம ஆத்மாச்ச போக்தா. எம்பெருமான் எல்லா விதமான உறவாகவும் நமக்கு இருப்பான். அதனால இதை உலகியல் கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டும் என்ற தேவையே கிடையாது. ஏன் இப்போ ஒரு ஆதிசேஷனுக்கு சொல்றோம், அவர் சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், பெருமாளுக்கு அணையாவும் இருக்கார். அப்ப ஆதிசேஷன் பெருமாளுக்கு படுக்கையா, குடையா, பாதுகையா, சிம்மாசனமா எல்லாமாவும் தான் இருக்கார். அது போலதான் பெரியாழ்வாரும் எல்லா விதத்திலும் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டார். அதனால இந்த ஒரு அடி மட்டும் யசோதை பாவத்துல பாடாமல், அப்படி இல்லை நானே ஒரு கோபிகையா மாறுறேன், அந்நாள் எங்கள், அதனாலதான் பாட்டை பாருங்க, அந்த நாள் எங்கள் எங்கள் பெண்களுடைய பூம்பட்டு கொண்ட அழகான பட்டு வஸ்திரத்தெல்லாம் திருடிட்டு போய் எங்களையும் பயமுறுத்தினியே.
அப்புறம் இன்னொரு டாப் கிளாஸ் அர்த்தம் காமிச்சார். இது ரெண்டாவது அர்த்தம் திருவாய்மொழி பிள்ளை காமிச்சது. அது என்ன அர்த்தம்னா, அப்படி இல்லை, பெரியாழ்வார் யசோதை பாவத்துலதான் பாடுறார், இதுக்காக ஏன் அவர் பாவத்தை மாத்தணும், யசோதை பாவம் தான். இல்ல எங்கள்னு சொல்லியிருக்காரேன்னா, கிருஷ்ணன் கோபிகைகளுடைய வஸ்திரத்தை திருடுவதற்காக அந்த நதிக்கரைக்கு போயிடுறான். திருடிண்டு மரத்துல ஏறி உட்கார்ந்துட்டான். இந்த பெரியாழ்வார் யசோதை எழுந்து பார்த்தா கிருஷ்ணனை காணும். இவன் எங்க போனான்னு தேடின்னு வராளாம். இது கதை சொல்லி விளக்குறார் திருவாய்மொழி பிள்ளை. பெரியாழ்வார் யசோதை தேடின்னு வராளாம், கிருஷ்ணா கிருஷ்ணா எங்க போனா எங்க பார்த்தா மரத்துல உட்காந்துருக்கான், எல்லா வஸ்திரத்தையும் மரக்கிளையில தொங்க விட்டுருக்கான். இதை பார்த்துட்டு பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணாளாம், அவளும் ஒரு பெண் தானே, இங்க கஷ்டப்பட்டு இருக்கவாளும் பெண் தானே, அதனால அவ சார்பில் பெரியாழ்வார் யசோதை எங்க துணியை கொடுத்துடுறா, எங்க துணியை கொடுத்துடுறா. அதாவது தன்னையும் ஒரு பெண்ணாக ஐடென்டிஃபை பண்ணி எங்கள் பெண்களோடு இப்படி எல்லாம் விளையாடாத, நானும் ஒரு ஆயர் குலத்தை சேர்ந்த பெண், இவாளும் ஆயர் குலத்தை சேர்ந்த பெண்கள், எங்க துணியை கொடுத்துடுன்னு இந்த பெண்கள் சார்பில் பெரியாழ்வார் யசோதை அங்க வாதம் பண்ணி வாங்கினா. அவ கேட்கும் போது எங்கள் பூம்பட்டை கொடுன்னு சொல்லி கேட்டா, அதாவது அந்த பெண்களோடத கொடுன்னு கேட்காம தன்னையும் அவர்கள ஒருத்தியா கருதி எங்களோடத கொடுத்துடுன்னு சொல்லி கிருஷ்ணன் தேது வாங்கி கொடுத்தா, அதனால எங்கள் பூப்பட்டு கொண்டன்னு இருக்கு. இதுக்கு மேல ரெண்டு கேள்வி கேட்டு பதிலும் சொல்லியிருக்கார். அது என்னன்னா, திடீர்னு பெரியாழ்வார் யசோதை அந்த இடத்துக்கு வந்தா பெண்கள் ஏதாவது கொஞ்சம் வெட்கப்பட மாட்டாளா, என்னடா இது இவர் வந்துட்டாரேன்னு ஃபீல் பண்ண மாட்டாரா, நாம பெரியாழ்வார் யசோதைன்னு சொல்றோம், அவர் ஒருவேளை ஆண் வடிவத்தில் அந்த இடத்துக்கு வந்தார்னா அந்த நீராடும் பெண்களுக்கு இன்னும் வெட்கமா இருக்காதான்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு அதுக்கு ஒரு சரித்திரம் கோட் பண்றார். சுகபிரம்மம் வரலாற்றில் நடந்த ஒரு சரித்திரம். அதாவது வேதவியாசர் என்ன பண்ணாராம், சுகபிரம்மம் முன்னாடி போயிட்டு இருக்கார், தந்தை வேதவியாசர் அவரை துரத்தின்னு வர்றார். அப்போ ஒரு நதியில பெண்கள் நீராடி கொண்டிருந்தார்கள். சுகபிரம்மம் அந்த வழியா போறார். அந்த பெண்கள் கண்டுக்கவே இல்லை, அவ பாட்டுக்கு குளிச்சுட்டு இருந்தா. பின்னாடி துரத்தின் வேதவியாசர் வரவும் பெண்கள் கிடுகிடுன்னு வஸ்திரத்தை எடுத்துன்னு மானத்தை மறைச்சாளாம். இதை பார்த்துட்டு வேதவியாசர் கேட்டாராம், நான் பாரு எவ்வளவு பெரிய தாடி வச்சுன்னு ரொம்ப வயசானவன், நான் வரும்போது நீங்க என்னடான்னா ஆடையை எடுத்து மானத்தை மறைச்சுக்கிறேன், என் பிள்ளை சுகபிரம்மம் இருக்கானே அவன் இளைஞன் சின்ன பையன், அவன் வரும்போது நீங்க பாட்டு குளிச்சுட்டு இருக்கேன், நான் வந்தா என்னமோ வயசானவனை பார்த்துட்டு நான் காமவசப்பட்டவன் போல உங்கள் ஆடையெல்லாம் எடுத்து மறைத்துக் கொள்கிறீர்களே அப்படின்னு வேதவியாசர் கேட்டாராம். அப்ப அந்த பெண்கள் பதில் சொன்னாலாம், அந்த சுகபிரம்மம் மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தர். ஒரு கிருஷ்ண பக்தன் என்னைக்குமே தன்னை ஆண் என்று கருத மாட்டான், தன்னை பெண்ணாகத்தான் கருதுவான், கிருஷ்ணனுக்கு தேவி என்றுதான் கருதுவான். சுகபிரம்மம் மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தர், அதனால எங்களை தனித்து பெண்கள் என்று பார்த்து அவர் எங்கள் மீது காமவசப்பட மாட்டார். அவருக்கு இருக்கிற கிருஷ்ண பக்தி அப்பாவான உங்களுக்கே இல்ல, அதனாலதான் உங்களை பார்த்ததும் எங்களுக்கு சந்தேகமா இருந்தது, சுகபிரம்மத்தை பார்த்தால் எங்களுக்கு சந்தேகம் இல்லைன்னாலாம்.
கிருஷ்ண பக்தரான சுகபிரம்மம் வந்தாலே பெண்களுக்கு வேறா தோணவில்லை என்றால் பரம கிருஷ்ண பக்தராக யசோதையாகவே மாறிய பெரியாழ்வார் என்பவர் அவர் அந்த குளக்கரைக்கோ நதிக்கரைக்கோ வரும்போது அந்த பெண்கள் நிச்சயமாக அதை வேறாக நினைக்க மாட்டார்கள். ஏன்னா கிருஷ்ண பக்தர்கள் யாருமே தங்களை கிருஷ்ணனுக்கு தேவி என்றுதான் கருதுவார்கள். இன்னொரு பெண்ணை பார்த்து அவள் தனியா பெண் நான் ஆண் நினைச்சு காமவசப்பட மாட்டா. அதனால பெண்களுக்கு அந்த உணர்வு வரவில்லை. அந்த பதில் சொல்லிட்டார். இப்ப ரெண்டாவது கேள்வி, பெரியாழ்வார்னா அந்த லீலையை ரசிச்சிருக்கலாமே, பெண்களுக்கு வஸ்திரம் கொடுன்னு ஏன் சொல்லணும்னா அதுக்குள்ள ரகசியம் இருக்கு. அங்க நீராடின்னு இருந்த பெண்கள்ல ஆண்டாள் நாச்சியாரும் இருந்திருக்கிறாள். ஏன்னா நாச்சியார் திருமொழியில ஆண்டாளே பாடியிருக்கா, குறுந்திடை கூரை பணியாய். கிருஷ்ணா நாங்க நீராடும் போது இப்படி வஸ்திரத்தெல்லாம் எடுத்துன்னு போயிட்டியே, கொஞ்சம் குழுடான்னு ஆண்டாளும் கேட்டிருக்கா. ஆண்டாள் கேட்டா ஆண்டாள் சார்பில் தகப்பனார் பெரியாழ்வாரும் போய் கேட்பாரோ இல்லையோ, அதனால ஆண்டாள் நாச்சியாருக்காகவும் பெரியாழ்வார் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் வஸ்திரத்தை கொடுத்துடுன்னு கிருஷ்ணன்ட்ட கேட்டிருக்கார் என்றும் நாம ரசிக்கலாம். அதனாலதான் எங்கள் இப்ப ஆண்டாளை வச்சுன்னு பாருங்க, இவர் வீட்டு துணி தானே அது, அதனாலதான் அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட ஆண்டாள் அணிஞ்சின்றத வஸ்திரம்டா எங்க வீட்டு வஸ்திரம், அதை போய் இப்படி திருடின்னு போயிட்டியே, இப்படி பண்ணலாமா? அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட. அதனால ஆண்டாள் திருத்தகப்பனாருங்கிற ஸ்தானத்துல இப்படி வஸ்திரத்தெல்லாம் திருடிட்டு அந்த பெண்களை போய் பயமுறுத்தினாயே, இப்ப என்ன பண்ற? இந்த ரெண்டு பயத்தையும் சேர்த்து எதிரி போல் வந்து கம்சனை பயமுறுத்திய அந்த அச்சுறுத்தலாகிய பயம், இன்னொரு பக்கம் குளிச்சுட்டு இருக்கும் போதே வஸ்திரத்தை திருடின்னு போய் அச்சோச்சோ மானம் போச்சேரு பெண்களுக்கு ஏற்பட்ட அந்த பயம், ரெண்டு பயத்தையும் சேர்த்து இப்ப விஷமக்காரா உன் நண்பர்களை பயமுறுத்துறியா, அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அன்னாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட அரட்டன். அரட்டு அப்படின்னா விஷமம்னு அர்த்தமா, தீம்புன்னு அர்த்தமா. அரட்டன் அப்படின்னா விஷமக்காரன். எவ்வளவு அழகான பேர்லாம் கிருஷ்ணனுக்கு பெரியாழ்வார் கொடுத்திருக்காரு பாருங்க. இதெல்லாம் தொகுத்தாலே குட்டன், அரட்டன், இப்படிப்பட்ட திருநாமங்கள் பெரியாழ்வார் செல்லமா கிருஷ்ணனுக்கு வச்சது. அரட்டன், இந்த விஷமக்காரன் இருக்கானே அவன் தான் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். திடீர்னு சங்கு சக்கரத்தை தூக்கி பிடிச்சு நண்பர்களை எல்லாம் பயமுறுத்துறான். கம்சன்ட்ட போகும்போது கூட ரெண்டு கையோட தான் போனான். இங்க பாரு திடீர்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு கை சங்கு சக்கரத்தெல்லாம் தூக்கி காட்டி அப்பூச்சி காட்டுகின்றான். பசங்கள்லாம் பயப்படுறது, அம்மனே அம்மனேன்னு பயப்படுறது, அப்பூச்சி காட்டுகின்றான் என்பதுதான் பாசுரம். இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர் மருட்டை தவிர்ப்பித்து வன்கஞ்சன் மாள புரட்டி அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இருட்டு சிறைச்சாலையில் அவதாரம் பண்ணி பெற்றோரை பிரிந்து போய் ஏழைகளான வலிமையான ஆயர்கள், அதாவது கிருஷ்ணன்னு சொன்னா கலங்கி போகும் ஏழைகள், கிருஷ்ணனையே பலமாக கொண்ட ஆயர்கள், அவ கம்சனை நாங்க அழிச்சுடட்டுமான்னு கிளம்பும் போது அவர்களுடைய அந்த கலக்கத்தை எல்லாம் தீர்த்து நானே கம்சனை முடிக்கிறேன் என்று சொல்லி சொன்னபடியே அந்த கல் நெஞ்சக்காரன் கம்சன் அழியும்படியாக அவனை புரட்டி கீழே தள்ளினான். அதை தொடர்ந்து எங்க ஆடைகளை எல்லாம் எங்கள் வஸ்திரங்களை எல்லாம் திருடிட்டு போய் மரத்துல உக்காந்தவன். அப்படிப்பட்டவன் இப்ப என்ன பண்றான்? அந்த விஷமக்கார அரட்டன் நண்பர்களுக்கு அப்பூச்சி காட்டுறான். அச்சோச்சோ அச்சோச்சோ கிருஷ்ணன் அப்பூச்சி காட்டுறாங்கிறது பாசுரத்தின் திரண்ட பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Born as a dark child in the dark night, he got separated from his parents, later consoled the cowherds that he will kill Kamsa, and to destroy that evil-minded Kamsa, he pulled him down from his throne and destroyed him. The same Lord who carried away all our beautiful silk garments, that mischievous Lord is now coming and frightening his friends. அப்பூச்சி காட்டுகின்றான். Oh my God, he is coming and frightening his friends என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், கிருஷ்ணன் எல்லாரையும் பயமுறுத்தினான். இவன் ஒரு காலத்துல எப்படி பயந்து நடுங்கினான் என்பதை பெரியாழ்வார் யசோதை காட்ட போறா. எப்ப எதுக்கு பயந்து நடுங்கினான்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.